நாங்க வந்து கூப்பிட்டுருக்கீங்க, வந்திருக்கோம், எல்லாம் கேக்குறோம். ஆனா நீங்க இதே மாதிரி நாங்க எங்க கோயில் ஃபங்க்ஷன் ஏதாவது கூப்பிட்டா நீங்க வர்றதில்ல. அப்ப அப்புறம் நாங்க உங்க வீட்டுல சகோதரர்களா பழகுறாங்க. ஆனா சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா நாங்க எங்க மதத்துக்கார நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதுல வேறுபடுறீங்க. அதெல்லாம் ஏன் அப்படி? உங்க மதத்துல அப்படி இருக்கா, சாப்பிடக்கூடாது, போகக்கூடாது அந்த மாதிரி?
நீங்க எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் நாங்க வந்துடுறோம். இப்ப சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி, Islam ஒரு இனிய மார்க்க நிகழ்ச்சிக்கு அழைப்பு விட்டீங்க, நாங்க வந்திருக்கிறோம். உங்க வீட்டுல கல்யாணம் நடக்குது, முத ஆளா கூட நாங்க வந்து என்ன செய்வோம், உட்காருவோம். இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நாங்க கலந்துக்கிடுறோம். ஆனா நாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழைக்கும் பொழுது இதுல நீங்க எல்லா நேரமும் வர்றது இல்லை. சில ஃபங்க்ஷனை நீங்க புறக்கணிக்கிறீங்க. இன்னும் சாப்பிடக்கூடிய விஷயத்துல சில நேரங்கள் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு தனிச்சு நிக்கிறீங்க. இது எதுக்காக என்று கேட்கிறாங்க. இது ரெண்டு அம்சம் ஒரே அம்சமா இருந்தாலும் இரண்டு கேள்விகளாக விளக்கப்பட வேண்டிய செய்தி. முதலாவது நிகழ்ச்சியை மாத்திரம், சாப்பாட்டை இரண்டாவது வச்சு கொடுவோம், நிகழ்ச்சியை அடிப்படையை வச்சு பார்ப்போம். இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்க எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் எங்களுடைய மனம் போன போக்கில் நாங்க செஞ்சிடக்கூடாது. நாங்க ஒரு மதத்திற்கு உட்பட்டு இருக்கிறதுனால, ஒரு மார்க்கத்திற்கு உட்பட்டு இருக்கிறதுனால Islam த்துல ஒன்றை கூடும் என்று சொல்வதாக இருந்தாலும், Islam த்தை ஒன்று கூடாது என்று சொல்வதாக இருந்தாலும் முஸ்லிம்களாகிய நாங்க எல்லாருமே ஒன்னு சேர்ந்து முடிவெடுக்க முடியாது. இறைவன் Quran இலே என்ன உத்தரவு பிறப்பிக்கிறானோ அதுக்கு தான் நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கணும். அதே மாதிரி அந்த இறைவனால் வழிகாட்டப்பட்ட தூதர் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதுக்கு தான் கட்டுப்பட்டு நடக்கணும். இது எங்களுடைய Islam த்தினுடைய அடிப்படை. இந்த அடிப்படை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையில் எப்படி வேறுபடுத்தப்படலை. இன்றைக்கு பிரமத அன்பர்கள் ஒரு நிகழ்ச்சியில உங்களை அழைச்சாங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு போகாதீங்க. முஸ்லிம்கள் மட்டும் உங்களை ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டா அந்த நிகழ்ச்சியில போங்க. இப்படி எங்களுடைய மார்க்கம் சொல்லல. எங்களுடைய மார்க்கம் சொல்வது நிகழ்ச்சி நடத்துவது யாராக இருக்கட்டும், அவர் முஸ்லிமாக இருக்கட்டும், ஒரு இந்துவாக, கிறித்துவராக அல்லது நாத்திக நண்பராக, இப்படி யாராகவும் இருக்கட்டும், நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்க போறதா இருந்தா அதற்கென்று சில அடிப்படைகள் இருக்குது. என்ன அடிப்படை? இறைவன் சொல்லுகிறான், எந்த சபையில ஒரு மோசமான ஒரு காரியம் நடக்குதோ, உதாரணத்துக்கு மோசமான காரியம் உங்களுக்கு பின்னாடி நான் தெளிவுபடுத்துறேன். ஒரு மோசமான ஒரு காரியம், அடுத்தவங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் ஒரு சபையிலே நடக்கும் என்றால் அந்த சபையை செய்யக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் போகாதீங்க. Islam த்தை சாராத பிரமத அன்பர்கள் அந்த ஒரு காரியம், அது அவங்க மத அடிப்படையில் செய்வாங்க, மத அடிப்படையில் அவர்கள் செஞ்சாலும் அதுக்கும் போகாதீங்க. மார்க்கை எதை அளவுகோலா வைக்கல, அவங்க நான் முஸ்லீமா இருக்காங்க போகாதீங்க, இவங்க முஸ்லீமா இருக்கிறாங்க போங்கன்னு சொல்லல. நீங்கள் ஒரு ஒரு சபையில போய் கலந்துக்கிட போறீங்க, அந்த சபையிலே ஒரு தீமையான காரியம் நடக்கிறது, ஒரு பாவமான ஒரு காரியம் நடக்கிறது, அல்லது ஒரு மோசமான ஒரு காரியம் நடக்கிறது, அந்த சபைக்கு போகாதீங்க, அது முஸ்லீமாக இருந்தாலும். உதாரணத்திற்கு கல்யாணத்தை முதல்ல எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு கல்யாணம், ஒரு முஸ்லீமே கல்யாணம் முடிக்கிறாரு, வரதட்சணை வாங்கி கல்யாணம் முடிக்கிறாரு.
இதுல எந்த முஸ்லிமும் போகக்கூடாது. இன்னைக்கு முஸ்லிம்கள் போறாங்கன்னா அவங்க மார்க்கத்தை மீறி கொண்டிருக்கிறார்கள், இறைவனுடைய சட்டத்தை கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. அல்லாஹ் சொன்ன ஒரு போதனையை, இறை தூதர் சொன்ன போதனையை கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் எங்களுடைய ஜமாத்தை எடுத்துக்கொண்டால், இதை நான் பெருமைக்காக சொல்லல, தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துல பேனர் போட்டு எல்லா ஏரியாக்களும் நாங்க இருக்கிறோம். எங்க ஜமாத்துல மாவட்ட நிர்வாகத்துல உள்ளவங்க இருக்கிறாங்க, கிளை நிர்வாகத்தில் உள்ளவங்க இருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகத்துல கிளை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜமாத்தினுடைய உறுப்பினர்கள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம்? ஒரு திருமணம், அது வரதட்சணை வாங்கக்கூடிய ஒரு திருமணம், அது முஸ்லிம் வீடுகளில் நடக்கிறது. இன்னும் முஸ்லிம் வீடுன்னு சொல்றதை விட என்னுடைய அண்ணன் கல்யாணம் முடிக்கிறான், என்னுடைய அண்ணன் கல்யாணம் முடிப்பது வரதட்சணை வாங்கி இருக்குது, அதுல நான் வர மாட்டேன், நான் கலந்து கொள்ள கூடாது. ஏன்னா எங்களுடைய மார்க்கம் சொல்லுது வரதட்சணை வாங்குறதா நியாயம் இருக்குதா? ஒரு கல்யாணம் எடுத்துக்கிட்ட இறைவன் சொல்லுகிறான், ஆண் தான் பெண்களுக்கு மனக்குடைய மனமும் வந்து கொடுக்கணும். இப்ப நான் கல்யாணம் முடிக்கிறோம்னா என்னுடைய மனைவிக்கு நான் தான் நிறைய வாரி கொடுத்து கல்யாணம் முடிக்கணும். ஏன்னா கல்யாணத்திற்கு பிறகு அந்த பெண்கள் படக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது. நீங்கள் ஆண்கள் படக்கூடிய கஷ்டம் அதிகமா, பெண்கள் படக்கூடிய கஷ்டம் அதிகமா? இப்படி நீங்கள் பிரித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆண்கள் எந்த கஷ்டமும் அடைய போறதில்லை. ஆனால் திருமணத்தை அடிப்படையாக வைத்து கஷ்டப்படுவது முழுக்க முழுக்க பெண்கள் தான். தன்னுடைய பெற்றோரை விட்டு கணவனுடைய வீட்டுக்கு வருவாங்க, அண்ணன் தம்பியை விட்டு கணவனுடைய வீடே கதின்னு வருவாங்க, எல்லாமே கணவர்னு வருவாங்க, கணவனுடைய குடும்பத்தார்கள் என்று வருவாங்க. திருமண வாழ்க்கையின் மூலம் இணைகிறாங்க, அதுல குழந்தை பிறக்குது. அதுல குழந்தை உருவானதிலிருந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் வரை பெண்கள் தான் சிரமப்படுறாங்க. பெற்றெடுத்தது மட்டுமல்ல, இரண்டு வருட காலம் அந்த குழந்தையை பராமரிக்கிறது, பால் ஊட்டுறது பெண்கள் சிரமப்படுறாங்க. ரெண்டு வருஷம் மட்டும் கிடையாது, அடுத்து அந்த குழந்தை இளமை பருவம் வரும் வர ஆண் பெரும்பாலும் என்ன செய்வாரு? சம்பாதிச்சு கொடுப்பாரு, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா துணைக்கு வருவாரு. ஆனால் அந்த குழந்தையை முழுக்க முழுக்க வளர்த்தெடுப்பதில் அதிகமான பங்கு யார் எடுக்கிறாங்க? அதிகமான சிரமத்தை யார் எடுக்கிறாங்க? ஆண்களை விட, கணவனை விட மனைவி தான் இந்த சிரமத்தை பங்கெடுக்கிறாங்க. Islam சொல்லுகிறது. எனவே திருமணம் என்று சொன்னால் அந்த திருமணத்துல பெண் வீட்டிலிருந்து நீங்க என்ன செய்யக்கூடாது? பொருள் வாங்கக்கூடாது, நகை வாங்கக்கூடாது, சீர் சரக்குன்னு எதுவும் வாங்கக்கூடாது, காசா வாங்கக்கூடாது, அவங்க வீடு கட்டி தர்றாங்கன்னு அந்த வீட்டை வாங்கக்கூடாது. ஒரு மாப்பிள்ளை தன்னுடைய மனைவிக்கு ஒரு பெரிய பொருட்குவியலே வாங்கி கொடுக்கிறாரா? எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் தகும். அந்த அளவிற்கு தியாகம் செய்யக்கூடிய பெண் இருக்கு. ஆண்கள் தான் கொடுக்கணும், பெண் வீட்டாட்டிலிருந்து வாங்குறது நியாயம் இல்லைன்னு Islam சொல்லி இருக்குது. அப்ப என்னுடைய சகோதரனே அவன் திருமணம் முடிக்கிறான், ஆனா அவங்க பெண் பேசின அந்த வீட்டுல நிறைய வரதட்சணை கொடுத்து அனுப்புறாங்கன்னு வைங்க, அந்த கல்யாணத்துக்கு நாங்க போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்? Islam பிரிக்கிறது, நிகழ்ச்சி நடத்துவது யாருன்னு பாருங்க. இப்படி Islam சொல்லல. ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சி எது? அது நல்ல நிகழ்ச்சியா? அது மக்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியா? இன்னும் இந்த பண்டிகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரையில இதையும் ஆகணும். அதுல அந்த மோசமான நிகழ்ச்சின்னு சொன்னது அது அந்த வரதட்சணை சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த பண்டிகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொதுவாக யார் எந்த மதத்தில் இருந்தாலும் அவங்க தன்னுடைய மதத்துல கடைசி வரை உண்மையாளர்களாக இருக்கணும். சும்மா என்ன செய்யக்கூடாது, நான் மேலோட்டமா எனக்கு இதுவும் வேணும் அதுவும் வேணும் என்று சொல்வது என்பது இது மனிதனுக்கு ஏற்ற ஒரு பண்பு கிடையாது. மனிதனுக்கு ஏற்ற பண்பு என்ன? இப்ப நான் Islam த்தை பின்பற்றுதம்னா கடைசி வரை அந்த இஸ்லாமிய கொள்கையில உறுதியா இருக்கணும். அதுல நான் எதுவுமே விட்டு கொடுத்து போயிடக்கூடாது. அதே மாதிரி இந்துக்கள் கொள்கை நீங்க பின்பற்றுறீங்க, இந்து மதத்தை நீங்க பின்பற்றுறீங்க, நீங்க அந்த இந்து மதத்துல கடைசி வரை உண்மையாளரா இருக்கணும். அதுல நம்ம என்ன செய்யக்கூடாது, ரெண்டு விதமா நடந்துடக்கூடாது. அதே மாதிரி கிறித்துவரும் அந்த மாதிரி தான். மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், மதம் வழி நடத்தக்கூடிய விஷயங்கள்ல அதுல நாம் சார்ந்து இருக்கக்கூடிய மதம், நாம் சார்ந்து இருக்கக்கூடிய மார்க்கம் நம்மை எப்படி வழி நடத்துதோ அதுல நம்ம யாருக்காக விட்டு கொடுத்துடக்கூடாது. மற்ற விஷயங்கள் இருக்குது இல்ல, அந்த மத கட்டுப்பாடுகள் வரக்கூடிய அந்த கடவுள் தன்மை விஷயங்கள், இந்த தன்மைகளை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல நம்ம எல்லாருமே சேர்ந்து இருக்கணும். இப்ப எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது, நீங்க உதவி கொடுக்கணும். உங்களுக்கு ரத்தம் தேவைப்படுது, அந்த ரத்தத்தை நான் கொடுக்கலாம். இப்படி உதவி செய்யறது இது பிரச்சனை இல்லை. நான் ஒரு கொள்கை ஏற்றிருக்கும் பொழுது, எனக்கு இந்த கொள்கை தான் சரி என்று நம்பி இருக்கும் பொழுது, அந்த கொள்கைக்கு அந்த கொள்கைக்கு மாறு செய்யக்கூடிய விதத்துல இப்ப வேற மதத்தில் உள்ளவங்க அவங்க கொள்கையின் அடிப்படையில் செய்யறாங்க. ஆனால் கொள்கையை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது எனக்கும் அந்த கொள்கைக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் அந்த கொள்கையை உண்மைப்படுத்தல. நான் அந்த கொள்கையை உண்மைப்படுத்தாமல் இருக்கும் பொழுது நான் அதுல வந்து கலந்துக்கிடுறேன்னு வைங்க, சும்மா பெயர் அளவுல வந்து கலந்துக்கிடுறேன். இப்ப நீங்க பொங்கல் வச்சு நடத்துறீங்க, பொங்கல் விழாவில் நீங்க நடத்துறீங்க. அந்த பொங்கல் விழா என்பது உங்க மத நம்பிக்கைக்கு உட்பட்டது, அதுல யாருமே குறை சொல்லக்கூடாது. ஒரு முஸ்லீம் இடத்துல பொங்கல் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா? இன்றைக்கு பிரமத அன்பர்கள் கொண்டாடுறாங்கன்னு கேள்வி கேட்டா என்ன சொல்லுவோம்? அது அவங்களுடைய மதம் அப்படி சொல்லுகிறது, அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய கொள்கை எப்படி சொல்லுது, அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கொள்கை அவங்க சொல்றதுல அது அவங்க செய்யறதுல தப்பு கிடையாது என்றுதான் நம்ம சொல்லுவோம். ஆனா எங்க மார்க்கத்தை எடுத்துக்கிடுங்க, எங்க மார்க்கத்துல இறைவனுக்கு இணை இறைவனுக்கு துணை எதுவும் கிடையாது. இறைவனை மட்டும்தான் வணங்கணும், இறைவனை தவிர்த்து வேற யாரையும் வணங்கக்கூடாது என்பது Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை. இப்போ ஒரு பொங்கல் நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடப்படும் பொழுது நான் அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிடுறோம்னு வைங்க, நீங்க அதுல வந்து சூரியனுக்கு வணக்கம் செலுத்துவீங்க, அது நீங்க உங்க நம்பிக்கையின் அடிப்படையில. அதுல நானும் கலந்து கொள்ளும் பொழுது அதுல நானும் அதுக்கு துணை போன ஆளா இருக்கிறேனே, அப்ப நான் என்னுடைய கொள்கையில உருப்படியாக இல்லையே, நான் என்னுடைய கொள்கையில சரியாக இல்லையே. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் அந்த மதம் சார்ந்த தத்துவங்களில், இறைவன் இறைவனுடைய அந்த இலக்கணம் சம்பந்தப்பட்ட அந்த தத்துவங்கள்ல எந்த ஒரு நேரத்திலேயும் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய மற்றவர்கள் அந்த தவறுகளை செய்தாலும், எங்களுடைய பார்வை தவறுன்னு தான் நாங்க பார்ப்போம், உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்தாலும் நீங்க அந்த காரியத்துல பங்கெடுக்காதீங்க. சும்மா இந்த ரெட்டை வேடை நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. நான் ஒரு கொள்கையில் இருக்கிறேன்னு சொன்னால் கடைசி வரை அந்த கொள்கையில உறுதியாக இருக்கணும். மற்ற விஷயத்துல அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்ம கொள்கைக்கும் மாறு செய்யாத விதத்தில், அதுக்காக நமக்கு மத்தியில் உள்ள சமூக நல்லிணக்கம் அதுவும் சீர் குலைந்திராத விதத்தில் நடக்க சொல்லி Islam சொல்லுதில்லை.
அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு வரதட்சணை கல்யாணம் நடந்தால் அதை ஒரு பாய் நடத்தினால் நம்ம அதை போக மாட்டோம். அதே மாதிரி இன்றைக்கு ஒரு இந்து சமுதாயத்தில் அப்படி ஒரு திருமணம் நடக்குது, அதுல வரதட்சணை வாங்கப்பட்டிருக்குது, அந்த தீமையை ஒழிக்க வேண்டும் என்று எங்களுடைய Islam சொன்னதுனால அதை எங்களுடைய ஆட்கள் செய்தால் வரமாட்டோம், நீங்க செய்தால் வரமாட்டோம். ரெண்டுல வேறுபாடு அப்படி இருக்குது. இது அல்லாமல் அந்த மதம் சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகை நிகழ்ச்சியை குறி குறிப்பிடும் பொழுது நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய மத நம்பிக்கை அடிப்படையில் செய்யறீங்க, எங்களுடைய மார்க்கம் அதற்கு என்ன செய்யல, அனுமதி கொடுக்கல. அதனால் நாங்க அந்த விஷயத்துல என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த தீபாவளி போன்ற அந்த விழாக்கள்ல, பொங்கல் போன்ற அந்த விழாக்கள்ல கலந்துக்கிட மாட்டோம். இது அல்லாம நீங்க சாதாரண உங்க வீட்டுல விருந்து வைங்க, அந்த விருந்தெல்லாம் நாங்க புறக்கணிக்க மாட்டோம். தாராளமா நாங்க வந்து என்ன செஞ்சுக்கிடுவோம், அந்த விருந்து கலந்துக்கிடுவோம். இது அந்த நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது சம்பந்தமாக அதுல வந்து முஸ்லிம்களை மார்க்கத்திற்கு மாற்றமாக செய்தாலும் அதிலே போகக்கூடாது என்பதன் எங்களுடைய மார்க்கத்தினுடைய அந்த நிலைப்பாடு. இதை நாங்க முஸ்லீம் நான் முஸ்லீம் என்ற வேறுபடுத்தல, எங்களுடைய கொள்கைக்கு மாற்றமாக இருக்கிறது. இறைவன் தந்த கொள்கைக்கு மாற்றமா முஸ்லீம் செய்யறாரு, என்னுடைய அண்ணன் செய்யறாரு, என்னுடைய தங்கச்சி பண்றாங்க, என்னுடைய அக்கா பண்றாங்க, என்னுடைய மாமா வீட்டுல அந்த காரியம் நடக்குது, அந்த காரியத்துக்கு போக மாட்டேன் என்பதுதான் Islam த்தினுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது, நிலைப்பாடாக இருக்குது. இது அந்த முதல் விஷயத்தை சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, அந்த உணவு விஷயங்கள் இருக்குதா இல்லையா? அந்த உணவு விஷயங்கள்ல எங்களுடைய மார்க்கத்துல சில கட்டுப்பாடுகள் இருக்குது. என்ன கட்டுப்பாடு? நாங்கள் எந்த உணவை சாப்பிடணும், எந்த உணவை சாப்பிடக்கூடாது என்பதற்கு இறைவன் சொல்லும் பொழுது, இப்ப வெஜ்ஜு உணவு இருக்குதுன்னு வைங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. இப்ப காய்கறி வைக்கிறீங்க, முட்டை வைக்கிறீங்க, இதுல எந்த ஒரு பிரச்சனையும் வர வரப்போறது இல்லை. நான்வெஜ் உணவுகள் இருக்குது இல்ல, அந்த நான்வெஜ்ஜுக்கு வந்து எங்களுடைய மார்க்கத்தில் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. என்ன கட்டுப்பாடு? ஒரு உயிரினம் தானாக இறந்து போனது என்று சொன்னால் அந்த இறந்து போன உயிரினத்தை சாப்பிடக்கூடாது. இது Islam த்தினுடைய ஒரு கொள்கை. அதை நீங்க ஹலால் உணவு ஹோட்டல், சில ஹோட்டல்ல பார்த்திருப்பீங்க, ஹலால் செய்யப்பட்டதுன்னு போட்டிருப்பாங்க. அந்த ஹலால் என்பதனுடைய விளக்கத்தை நான் சொல்றேன். ஹலால் என்று சொன்னால் அது வெஜ் சம்பந்தமான விஷயம் இல்லை. நான்வெஜ்ஜை பொறுத்த வரையில தானா இறந்துச்சுன்னா அது ஹலால் உணவு கிடையாது, அது அனுமதிக்கப்பட்ட உணவு கிடையாது. அதே மாதிரி இறைவன் அல்லாத, நாங்க ஒரு இறைவனைத்தானே நம்புறோம், அந்த இறைவன் அல்லாத அடுத்தவர்களுக்காக படைக்கப்பட்ட உணவு என்று இருந்தால் அந்த உணவை நாங்க பயன்படுத்தக்கூடாது, எங்களுடைய மார்க்கத்தில் உள்ள அனுமதி. இன்றைக்கு நீங்க தீபாவளி நேரத்தில் நீங்க படைச்சு ஒரு உணவு கொண்டு வர்றீங்கன்னு வைங்க, அதை வாங்க மாட்டோம். இன்னைக்கு எங்களுடைய சில தொப்புள் கொடி உறவு தெளிவா அவங்க விளங்கி இருக்கிறாங்க. சரி, முஸ்லிம்கள் வந்து படைக்கப்பட்ட உணவை சாப்பிட மாட்டாங்க, சில உணவை தனியா தயார் செஞ்சு எந்த படையலும் செய்யாம அதை வந்து கொடுக்கறாங்கன்னு வைங்க, அதை நாங்க வாங்கி சாப்பிட்டுக்குவோம். அப்ப அந்த படையல் செய்யப்பட்ட உணவு, இதை கூட நீங்க வந்து ஒரு மதத்தின் அடிப்படையில பார்க்காதீங்க. இன்னைக்கு Islam த்திலேயே தர்கா வழிபாடுன்னு முஸ்லிம்கள் சில ஆட்கள் பண்ணுவாங்க. இறந்தவங்களை அடக்கம் பண்ணி வச்சு அடக்கத்தலத்துல போய் கையேந்துறது, அங்க போய் ஏதாவது ஒரு ஆட்டை அறுத்து விருந்து வைக்கிறது, இப்படி அந்த அவுளியாக்களுக்கு, அது அவுளியாக்கள்னு சொல்லுவாங்க, நல்லடியார்களுக்கு. இப்படி நல்லடியார்களுக்காக நாங்க இந்த உணவு செய்யறோம் இப்படின்னு வந்து கொடுக்கறாங்கன்னு வைங்க, முஸ்லீம் நாங்க அதையும் சாப்பிட மாட்டோம். இல்ல பாய் தான் அறுத்திருக்கிறாரு, அல்லாஹ் பேர் சொல்லித்தானே அறுத்திருக்கிறாரு, அல்லாஹ் பேர் சொல்லி அறுத்ததுனால நாங்க சாப்பிட்டு கிடலாம் என்று நாங்க சாப்பிட மாட்டோம். இது இறைவன் அல்லாத மற்றவர்களுக்கு. முஸ்லிமா ஒரு ஆள் நல்லவரா வாழ்ந்திருப்பாரு, வாழ்ந்து மரணிச்சிருப்பாரு. ஒருவர் நல்லவராக வாழ்ந்து மரணிக்கிறாருன்னு சொன்னால் அதற்குரிய நன்மை மறுமை நாள்ல வாங்க போறாரு. ஒருவர் நல்லவராக வாழ்ந்தார் என்பதற்காக அவரை எப்படி நான் கடவுளுடைய இடத்துல வைக்கலாம்? இன்னைக்கு அவுளியாக்கள் இறந்தவங்களை கபரை கட்டி வச்சிருக்கிறாங்க, அடக்கத்தலத்தை கட்டி வச்சு அங்க போய் விருந்து வைக்கிறாங்க. அந்த விருந்து வச்சால் நாங்க சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது இறைவன் அல்லாத வேற ஒருவருக்கு படைக்கப்பட்டிருக்குது. அப்ப ஒரு முஸ்லீம் அந்த காரியத்தை செஞ்சால் நாங்க சாப்பிட மாட்டோம். இதே காரியத்தை நீங்க பிரமத அன்பர்கள் உங்க மதத்தில் சொல்லப்பட்டது நீங்க செய்வீங்க, அது எங்களுடைய கொள்கையில் இப்படி தடுக்கப்பட்டிருக்குது. அப்ப தானா செத்தது சாப்பிட முடியாது. இறைவன் அல்லாத அடுத்தவங்களுக்காக படையல் செய்யப்பட்ட ஒரு உணவு எங்களிடத்துல கிடைக்குதுன்னு சொன்னால் அதை நாங்க சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பிராணி அறுக்கணும்னு சொன்னால் இறைவன் பெயர் சொல்லி அறுக்கணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு முஸ்லீம் கடைகள்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிடும். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி என்ன செய்வாங்க, அந்த பிராணிகளை அறுப்பாங்க. இன்னும் அந்த அறுக்கக்கூடிய முறைகள்ல கூட நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இன்றைக்கு சில ஆட்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொடுமை பண்ற மாதிரி எல்லாம் தெரியும். முஸ்லிம்கள் வந்து குர்பானியில ஆட்டை ஒவ்வொரு வீட்டுல ஆட்டை வாங்கி அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அறுத்து ரத்தத்தை வெளியே விட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே. இன்னும் ஒவ்வொரு கடைகள்ல மாடு பீஃப் ஸ்டால் இருக்கத்தான் செய்யுது, அது மாதிரி கோழி கடைகள் இருக்குது. இந்த அளவுக்கு அவங்க உயிரினத்தை எல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே என்றெல்லாம் சில ஆட்கள் என்ன செய்வாங்க, ஜீவகாருண்யம் சொல்லக்கூடியவங்க இதையெல்லாம் பார்ப்பார்கள். பொதுவாக இறைவன் நமக்கு இந்த உயிரினத்தை படைச்சது, உணவுகளை படைச்சது எல்லாம் நமக்காகத்தான். அதுல எந்த உணவை நமக்கு சாப்பிட்டால் நம்முடைய உடல் நலத்திற்கு நல்லதோ அனைத்துமே நமக்காக படைக்கப்பட்டதுதான். இப்படி பார்க்கிறதா இருந்தா கத்திரிக்காய் உட்பட எல்லாத்தையும் பார்க்கணும். கத்திரிக்காயும் ஒரு உயிரினம் தானே, அதையும் நம்ம அறுக்கத்தானே செய்யறோம். அதை அப்படியே மரத்துல விட்டால் தானே உயிர் இருக்க போய் தானே வளர்ந்துகிட்டு இருக்குது. அப்ப கத்திரிக்காயும் உயிரினம் தான், மற்ற உயிரினங்களும் உயிரினம் தான். அப்ப எல்லாமே உயிரினம் என்ற அடிப்படையில தான் இருக்குது. அப்ப இதை நீங்க கொஞ்சம் கவனத்துக்கிடுங்க. இதுல மத்தவங்க என்ன செய்வாங்கன்னா, அறுக்கும் பொழுது சில நேரங்களில் தலையை திருகி என்ன செய்வாங்க, இப்படிலாம் செய்வாங்க. Islam அப்படி செய்ய வேண்டாங்குது. நீங்கள் எந்த ஒரு பிராணியை அறுப்பதாக இருந்தாலும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், இறைவனுடைய பெயர் சொல்லி அந்த பிராணி அறுங்க. அந்த கழுத்து பகுதியில் என்ன செய்வாங்க, அறுப்பாங்க. அதுல கூட Islam வந்து நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்குது. என்ன கட்டுப்பாடு? நீங்கள் அறுப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய கத்தி இருக்குதா இல்லையா, அது கூர் முனை கொண்ட கத்தியாக இருக்கணும். அந்த முனை மழுங்கிய கத்தியாக இருக்கக்கூடாது. ஏன்னா முனை மழுங்கிய கத்தியை வச்சு ஒரு உயிரினத்தை அறுக்கிறோம்னு வைங்க, அப்ப என்ன ஆயிடும்? அந்த உயிரினத்தை அறுக்கும் பொழுது அந்த உயிரினத்திற்கு நிறைய தொல்லை கொடுக்கிற மாதிரி, நிறைய நோவினை கொடுக்கிற மாதிரி ஆகும். அப்ப நமக்கு அடுத்து என்ன கேள்வி வருது? அப்போ வந்து கூர்மையான கத்தியை வச்சு அறுத்தா அது வந்து உயிரினத்துக்கு தொல்லை கொடுக்காம இருக்குமா, உயிரினத்துக்கு நோவினை கொடுக்காம இருக்குமா என்ற கேள்வி அடுத்து வரும். இதை இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிரூபிச்சிருக்கிறாங்க. எப்படி நிரூபிச்சிருக்கிறாங்க? இன்னைக்கு உயிரினங்கள் எப்படியெல்லாம் கொல்லப்படுகிறது, கொல்லப்படக்கூடிய முறை ஒவ்வொன்றிலையுமே அதுல அந்த உயிரினத்துல சில கருவிகளை பொருத்தி அந்த இதயத்தினுடைய துடிப்புகள் இருக்குதுல்ல, இடை இதய துடிப்பையும் கவனிப்பதற்குரிய கருவியை பொருத்தி, அதே மாதிரி மூளையில உள்ள அந்த செயல்களை கணக்கிடுவதற்குன்னு சில கருவிகள் இருக்குது. அந்த கருவிகளை பொருத்தி இன்னைக்கு உயிரினத்தை கொலை செய்வதற்காக என்னென்ன முறையை பயன்படுத்துறாங்களோ எல்லா முறையிலும் என்ன செய்யறாங்க, அறுத்து பார்க்கறாங்க. தலையை திருவி அறுத்து பார்க்கறாங்க, பெரிய இதை வச்சு கழுத்துல செல்லங்க இங்க வெட்டுவாங்களா இல்லையா, அப்படி செஞ்சு பார்க்கறாங்க. இப்படி பல்வேறு முறைகள்ல செஞ்சு பார்க்கும் பொழுது, இது ஏதோ நான் Islam த்துக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இணையதளங்கள்ல போனால் கூட அதுல நீங்க அழகா என்ன செஞ்சுக்கிடலாம், முஸ்லிம்கள் அறுக்கக்கூடிய இந்த அறுப்பு முறையில் அந்த உயிரினத்திற்கு எந்த விதமான நோவினையும் இருக்காம எந்த அளவுக்குன்னு அப்படி கழுத்துல அறுக்கும் பொழுது அதனுடைய அந்த நரம்பு மண்டலங்கள் அந்த உணவு குழாய் எல்லாம் சேர்த்து அறுபடுறதுனால மூன்று செகண்டுக்குள்ள அறுக்கிறாங்களா இல்லையா, அறுத்து மூன்று செகண்டுக்குள்ள அந்த பிராணியினுடைய அந்த இதய துடிப்பு அத்தோடு அப்படியே நின்றுது. மூளை துடிப்பை பொறுத்தவரையில ஆறு நொடி வரை இருக்குமா, ஆறு செகண்ட் வரை இருக்குமா, ஆறு செகண்டுக்கு அடுத்து அது நின்று போயிடுது. அப்ப இது கொஞ்சம் அதிகமா இருந்தால்தான் அந்த உயிரினத்துக்கு நிறைய நோவுன வர்ற மாதிரி இருக்கும். இதை வந்து இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிரூபிச்சு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இப்படி சொல்லுது, நீங்க ஒரு நான்வெஜ்னு ஒரு இது அறுக்கிறதா இருந்தால் ஆடாக இருக்கட்டும், அதே மாதிரி மாடு, ஒட்டகம், இது போன்ற அந்த கோழி இதுவாக இருக்கட்டும், அதை நீங்க என்ன செய்யணும், நீங்கள் அறுப்பதாக இருந்தால் இறைவனுடைய பெயர் சொல்லி அறுக்கணும். இப்படி இறைவனுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட உணவை நாங்க சாப்பிடலாம். அதே மாதிரி இறைவன் அல்லாத அடுத்தவங்களுக்கு படைக்கப்படாத உணவாக இருக்கணும். ஏன்னா நாங்க ஒரு இறைவனை தான் நம்புறோம், அனைத்திற்கும் ஆற்றல் படைத்தவன் அந்த இறைவன் தான் நம்புறோம். அந்த இறைவனுக்கு தான் நம்ம எல்லாம் செய்யணும், இறைவன் அல்லாத அடுத்தவர்கள் செய்யக்கூடாது என்பது எங்களுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக இருந்தால் அந்த உணவு உண்ணாதீங்க என்று எங்களுக்கு தடை பிறப்பிக்கப்பட்டதுனால தான் இன்றைக்கு அந்த உணவுகள் விஷயத்துல நாங்க தனிச்சு இருக்கிறோம். அதுல வந்து பிரமத அன்பர்களா இருக்கக்கூடிய நீங்க இல்ல நாங்க வந்து பிஸ்மில்லா அல்லாஹ்னு சொல்லி அறுக்கப்பட்ட அந்த கடையில தான் நாங்க இறைச்சி வாங்கியிருக்கிறோம் என்பதை நீங்க தெளிவுபடுத்தி, அதே மாதிரி நாங்க இறைவன் அல்லாத யாருக்குமே படையல் செய்யல என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் தாராளமா நாங்க வந்து என்ன செஞ்சுக்கிடுவோம், சாப்பிட்டுக்கிடுவோம். உங்க வீட்டுல சாப்பிடக்கூடாது என்பதற்காக அல்ல, இதை ஒரு முஸ்லீமே இதுக்கு மாற்றமாக செஞ்சாலும் அவங்க வீட்லயும் சாப்பிட மாட்டோம். Islam வந்து அறுக்கக்கூடிய ஆள் யாரு, உணவு கொடுக்கக்கூடிய ஆள் யாரு, இதை பார்க்க சொல்லல. அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படிப்பட்ட காரியங்கள், அது இறைவன் சொன்ன சட்டத்திற்கு உட்பட்டு இருந்தால் யாரு செய்தால் நீங்க அதுல போய் கலந்துக்கிடலாம். இறைவன் சொன்ன சட்டத்திற்கு மாற்றமாக இருந்தால் ஒரு முஸ்லீமே அந்த காரியத்தை செய்தாலும் அந்த தீமையில பங்கெடுக்க கூடாது என்பது இறைவன் எங்களுக்கு போட்ட கட்டுப்பாடு. இதனால தான் இந்த ரெண்டு விஷயத்தை தனிச்சு இருக்கிறோம், மற்ற விஷயத்துல சேர்ந்துதான் இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.